முட்டை கரைசல் தயாரிக்க போகிறோம். இதை முட்டை கரைசல்னு சொல்லலாம், முட்டை ரசம் அப்படின்னு சொல்லலாம். முதல்ல இது போல் ஒரு சின்ன பாட்டிலில், பிளாஸ்டிக் பாட்டிலாக இருக்கலாம், கண்ணாடி பாட்டிலாக இருக்கலாம், ஆனால் நல்ல மூடியுடைய பாட்டிலாக இருக்க வேண்டும். இந்த பாட்டிலில் ஒரு 5 முட்டையை எடுத்து உள்ளே ஒன்று ஒன்றா வைக்க போகிறோம். இந்த பாட்டிலுக்குள்ளே முட்டையை அடுக்கி வச்சிடுறோம். அதுக்கடுத்து ஒரு முட்டைக்கு 50 கிராம் அப்படிங்கிற அளவில் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா நாட்டு சர்க்கரையை எடுத்துக்கணும். அப்போ 5 முட்டை வைக்கிறோம். அதனால் 5 முட்டைக்கு 250 கிராம் நாட்டு சர்க்கரை அதில் நம்ம போட போகிறோம். இந்த நாட்டு சர்க்கரை ரசாயனம் கலவாத நாட்டு சர்க்கரையாக இருக்கணும், நல்லா தூளாக இருக்கணும். அதனால் நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா நாட்டு சர்க்கரையை தூளாக 250 கிராம், ஒரு முட்டைக்கு 50 கிராம். இப்போ ஒரு விவசாயி எனக்கு முட்டை கரைசல் அதிகமாக தேவை அப்படின்னு நினைக்கிற விவசாயி 10 முட்டை எடுத்துக்கிறார் அப்படின்னா ஒரு முட்டைக்கு 50 கிராம்னு 500 கிராம் வேண்டும். இப்போ நம்ம முட்டையை வச்சுட்டோம், அதுக்கடுத்து நாட்டு சர்க்கரையை வச்சுட்டோம். அதுக்கடுத்து இப்போ எலுமிச்சம் பழம். இந்த எலுமிச்சம் பழத்தை அரிஞ்சி அதில் இருக்கக்கூடிய சாறை நம்ம இதில் புழிஞ்சு விடணும். இந்த முட்டை கரைசலுக்கு நம்ம எலுமிச்சை சாறை மட்டும்தான் பயன்படுத்தணும். தண்ணி ஊற்றிடக்கூடாது. தண்ணி ஊற்றுனா இந்த முட்டை ஓடு கரையாது. அதனால் இந்த எலுமிச்சை சாறை இதில் ஊற்றுறோம். இது வந்து எவ்வளவு எலுமிச்சை சாறு வேணும் அப்படின்னா அது முழுகிற அளவுக்கு. அதனால தான் எப்பயுமே சின்ன பாட்டிலாக எடுத்துக்கிட்டால் இது வேகமாக கரையும். இப்படி இந்த எலுமிச்சை சாறை அதை முழுகிற அளவுக்கு நம்ம கொடுக்கணும். இப்படி இதை தயாரித்ததில் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா நல்லா மூடி போட்டு மூடி வச்சிடணும். இப்போவே கலக்கக்கூடாது. அப்படியே நம்ம முட்டையை வச்சுருக்கோம், அதுக்கப்புறம் நாட்டு சர்க்கரை போட்டிருக்கோம், அதன் பிறகு எலுமிச்சை சாறை மட்டும் கொடுத்துருக்கோம். நல்லா டைட்டாக காற்று புகாதவாறு மூடிக்கணும். அதுக்கப்புறம் இதை அப்படியே ஒரு வாரம் வச்சுருக்கணும். இப்படி நம்ம தயாரித்த இந்த பாட்டிலை ஒரு வாரத்திற்கு பிறகு திறந்து பார்த்தா முட்டை நல்லா உப்பி இருக்கும். முட்டை ஓடு கரைஞ்சிருக்க அளவுக்கு நல்லா உப்பி இருக்கும். உங்களுக்கே ஆச்சரியத்தை கொடுக்கக்கூடிய அளவுக்கு அந்த முட்டை ஓடு கரைஞ்சிருக்கும். இது வரைக்கும் நம்ம இந்த முட்டை ஓடு கரைஞ்சதை பார்த்துருக்க மாட்டோம். இந்த எலுமிச்சை சாறுக்கு அவ்வளோ பெரிய மகத்துவமான ஒரு சக்தி உண்டு. இது கரைஞ்சிரும். இதற்கு பிறகு இந்த பாட்டிலை இப்படி நல்லா மூடி இப்படி தினமும் காலையும் மாலையும் நல்லா இப்படி கலக்கிக்கிட்டே வந்தோம்னா 2 வாரத்தில் முழுமையாக இந்த முட்டை ஓடு முட்டையில் இருக்கிறது எல்லாம் கரைஞ்சிடும். இந்த கரைசலை எடுத்து நம்ம பயிர் பாதுகாப்புக்கு பயன்படுத்திக்கலாம். நான் சொன்னது போலவே நுண்ணூட்ட சத்துக்கள் இருக்குது, நோய் எதிர்ப்பு சக்தியும் இருக்குது. அதனால் இதை எல்லா பயிர்களுக்கும் பயன்படுத்தலாம். ஒரு லிட்டருக்கு 1 மில்லியிலிருந்து 2 மில்லி வரை இதை ஒரு பயிர் பருவத்திற்கு இதை வைத்துக்கொள்ளலாம்.